Hello all, welcome to MediaShines family. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நீர்க்காகம் அப்படிங்கிற ஒரு பறவையை வச்சு எப்படி வந்து மீன் பிடிக்கிறாங்க, மீன் பிடிச்சாங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீர்க்காகம்னு சொல்லக்கூடிய பறவைகள் வந்து கூட்டம் கூட்டமாக வாழும். வேர்ல்டு ஃபுல்லாகவே இந்த பறவைகள் நிறைய இருக்கும். இது வானத்தில் பறந்து போகும். அதே நேரத்தில் தண்ணீரில் மூழ்கி போய் மீன்களை வேட்டையாடும். 2 நிமிஷம் மூச்சு பிடிச்சி தண்ணிக்குள்ளேயே இருக்கும். நீண்ட கழுத்து இருக்கிற இந்த பறவை ரொம்ப பேராசை இருக்கிற ஒன்று. மீனவர்கள் வந்து கஷ்டப்பட்டு பிடிக்கிற இந்த மீன்களை வந்து இந்த பறவைகள் வந்து திருடி சாப்பிட்ரும். இந்த பறவைக்கு பயந்தே மீனவர்கள் வந்து மீன்களை படகுகள் வைக்கிறதுக்கு யோசிப்பாங்க. ஆனால் இந்தியாவில் மட்டும் தான் இப்படி யோசிக்கிறாங்க. China, Japan-ல் இருக்கிற மீனவர்கள் வந்து இந்த பறவையை வச்சு மீன் பிடிச்சு அதை ஒரு தொழிலாக பண்ணிகிட்ருக்காங்க. இந்த நீர் காகத்தோட நீண்ட கழுத்தில் ஒரு வளையத்தை மாட்டி அதை ஒரு சங்கிலியோட இணைச்சு கட்டிட்டு இதை நீரில் மீன் பிடிக்க விடுவாங்க. இந்த பறவையும் வேகமாக போய் மீன் பிடிச்சிக்கிட்டு வந்து தரும். ஆனால் அந்த நீர்க்காகத்தால் அந்த மீனை முழுங்க முடியாது. ஏன்னா அதோட கழுத்தில் இருக்கிற வளையம் அதை விழுங்க இடம் கொடுக்காது. மீனவர்கள் வந்து அதோட வாயில் இருக்க மீனை எடுத்துட்டு அதுக்கு கொஞ்சமாக உணவு கொடுத்துட்டு மறுபடியும் அதை மீன் பிடிக்க அனுப்புவாங்க. நீர்க்காகத்தை வச்சு மீன் பிடிக்கிற இந்த விதத்தை கார்மரண்ட் ஃபிஷ்ஷிங்னு சொல்லுவாங்க. தெற்கு China வோட மற்ற இடங்களில் பாய் மக்கள் வந்து 9ஆம் நூற்றாண்டுல இருந்து எர்ஹாய் ஏரியோட கரையில் நீர்க்காகம் வச்சு மீன் பிடிச்சிட்டு வராங்க. நீர்க்காகம் மீன் பிடிக்கிறது ஒரு காலத்தில் பிஸ்னஸாக இருந்தாலும் இப்போது இருக்கிறதுல சுற்றுலா பயணிகளோட ஒரு சந்தோஷமாக இந்த கார்மரண்ட் ஃபிஷ்ஷிங் செய்யப்படுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு வந்து ஒரு புதுமையான ஒரு விஷயமா இருந்திருக்கும், தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா like, share and subscribe MediaShines channel. Thank you.